Welcome to Murugesh Real Estate. நான் உங்கள் முருகேஷ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் டெய்லியும் போடுற அடுத்தடுத்த வீடியோ வந்து உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாமுங்க. நம்ம இன்றைக்கி பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா கரூர் டு பொள்ளாச்சி மெயின் ரோடு பேஸில் குடிமங்கலம் பக்கத்தில் 1 ஏக்கர் 30 சென்ட் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோமுங்க. பாருங்க, இதான் லேண்டு. இந்த ஃபென்சிங் போட்டுருக்காங்க, இதுதான் லேண்டு. ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 300 அடி வருங்க. நல்லா அகலமான ரோடு பேஸில் 1 ஏக்கர் 30 சென்ட் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. நல்லா செம்மண் பூமி, ரோடு மட்டத்துக்கு பூமி இருக்குங்க. ஒரு ஜங்ஷன் ஏரியாவில் அந்த பூமி வந்து லொக்கேட் ஆகிக்குதுங்க. பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா எல்லா வசதியும் இருக்குங்க. பேங்கு, ஏடிஎம்மு, சகல வசதியும் நம்ம இடத்து பக்கத்தில் இருக்குதுங்க. இதுதான் லேண்டுங்க. மெயின் ரோடு பேஸில் இந்த மாதிரி சின்ன பட்ஜெட்டில் 1 ஏக்கரா 1.5 ஏக்கரா வாங்குறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த லேண்டு வந்து சூட்டபிள் ஆகுங்க. இந்த லேண்டை வந்து கமர்ஷியல் காம்ப்ளெக்ஸ் கட்டுறக்குங்க, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு, குடோன் பர்பஸ்க்கு எல்லாருக்குமே செட் ஆகுங்க. சூப்பரான லேண்டு, வடக்கு பார்த்த லேண்டுங்க. ரோடு பேஸ் அதிகமாக இருக்குது. நல்லா செம்மண் பூமிங்க. ஸ்டேட் ஹைவே ரோடு பேஸ்லேயே இருக்குதுங்க. SH road பேஸ்லேயே. இந்த லேண்டை பார்க்கணுன்னா என்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். 9943967293ங்க. 9943967293ங்க. நன்றி, வணக்கம்.